இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த தென்னாங்கூர் கிராமத்தை சேர்ந்தவர் தெய்வசிகாமணி. இவருக்கு அறுபத்தைந்து வயதான முனியம்மாள், அறுபத்தி ஓரு வயதான ருக்மணி என்ற இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். இரண்டு பேரும் அக்காள் தங்கைகள். இரண்டு பேருக்கும் தலா மூன்று மகன்கள் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கணவர் தெய்வசிகாமணி இறந்துவிட்டார். இதனால் முனியம்மாள் சென்னையில் இருக்கக்கூடிய மகன் வீட்டில் வசித்து வருகிறார். ருக்மணியின் முதல் மற்றும் இரண்டாவது மகன்களுக்கு திருமணமாகி அவர்கள் தனித்தனியே வசித்து வருகிறார்கள். இளைய மகன் சுரேஷுக்கு முப்பத்தைந்து வயது. இவர் தச்சு தொழிலாளியாக இருக்கிறார். அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. வேலைக்கு செல்லும் அவர் வீட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை. மது பழக்கத்துக்கு அடிமையான அவர் தினமும் குடித்துவிட்டு போதையில் வீடு திரும்புவார். அப்போது திருமணம் செய்துவை என்று சொல்லி தாயார் ருக்மணியிடம் தகராறு செய்வாராம். இந்த நிலைமையில்தான் சுரேஷினுடைய பெரியம்மா முனியம்மாள் நேற்று சென்னையிலிருந்து சொந்த ஊரான தென்னாங்கூர் கிராமத்துக்கு வந்திருந்தார். நேற்று முன்தினம் இரவு சுரேஷ் அவருடைய தாயாரிடம் மது குடிக்க பணம் கேட்டுள்ளார். அதற்கு ருக்மணி, என்னிடம் பணம் இல்லை, ஏன் இப்படி குடித்துவிட்டு வந்து அடிக்கடி தகராறு செய்கிறாய்? வேலைக்கு சென்று பணம் சம்பாதித்து என்னிடம் கொடுத்தால்தானே உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது வீட்டிலிருந்த பெரியம்மா முனியம்மாளிடமும் தொந்தரவு செய்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த முனியம்மாள் கொதித்து கொண்டிருந்த எண்ணெயை சுரேஷின் தலையில் ஊற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் எரிச்சல் தாங்க முடியாமல் அலறிய சுரேஷ் அதன் பிறகும் தாய் ருக்மணியிடமும் தொடர்ந்து பணம் கேட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் தகராறு செய்து வந்துள்ளார். அவரை ருக்மணியும் பெரியம்மா முனியம்மாளும் அமைதிப்படுத்த பல தடவை முயற்சி செய்தும் முடியவில்லை. மீண்டும் பணம் கேட்டு தொந்தரவு கொடுத்ததால் பொறுமை இழந்த தாய் ருக்மணி மற்றும் பெரியம்மா முனியம்மாள் ஆகியோர் அருகிலிருந்த கட்டையால் சுரேஷை அடித்ததோடு கல்லால் சரமாரியாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த சுரேஷ் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவலறிந்த வந்தவாசி வடக்கு police inspector Viswanathan, sub inspector Ramkumar, Saravanan மற்றும் போலீசார் நேற்று அதிகாலை சம்பவ இடத்துக்கு சென்று சுரேஷனுடைய உடலை மீட்டனர். பின்னர் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக ருக்மணி மற்றும் முனியம்மாள் ஆகியோரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி இரண்டு பேரையும் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் அடைத்திருக்கிறார்கள். திருமணம் செய்து வைக்க கூறி தகராறு செய்த மகனை தாய் மற்றும் பெரியம்மா அடித்து கொன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.